Location, quality, the best. Price, lowest.
Stepstone presenting luxury 2 BHK Thinnai apartment just 69 lakhs near Porur Kattupakkam. Aadi offer registration free. இந்த பட்ஜெட்ல நம்ம போரூர்ல சான்ஸே இல்ல.
அப்போ வந்து பென்சில்வேனியாவில் வந்து ட்ரம்பை கொலை செய்வதற்கான ஒரு முயற்சி வந்து நடக்குது. அதன் பிறகு வந்து எலான் மஸ்க் வந்து நேரடியாக ட்ரம்பை வந்து ஆதரிக்கக்கூடியவராக மாறுகிறார். கிட்டத்தட்ட $250 மில்லியன் வந்து நன்கொடை வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு. நீங்கள் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் டெமோக்ராட்டிக் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இந்த நன்கொடைகள் என்பது வந்து கண்டிப்பாக வேணும். ஸ்னாப்புன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய ஏழை மக்களுக்கான சத்துணவு கொடுக்கக்கூடிய திட்டம், அதற்கான ஒதுக்கீடை வந்து பல மில்லியன் டாலர் வந்து குறைக்கிறாரு. இது அங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் ஏழைகளை வந்து பாதிக்கும். அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி இது ரெண்டே தாண்டி வந்து மூன்றாவது கட்சி அப்படின்னு ஒன்று வெற்றி பெறலை. அதனால் எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கார்ப்பரேட் முதலாளி. அவர் வந்து எக்ஸ்தலம் கையில் இருக்கிறதுனால அவர் ஒரு பெரிய பிரச்சாரங்கள் அவரால் வந்து செய்ய முடியுது. ஆனால் யதார்த்த உலகத்தில் வந்து நீங்கள் போய் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றாக நீங்கள் வந்து நினைக்க செய்ய முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். இல்லை, மற்ற அரசாங்கங்களுக்கு இதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் எலான் மஸ்க் நிறுவனங்களில் வந்து முதலீடு போட்டிருக்கின்ற அந்த முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இவர் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து அரசியல்னு போய் இப்போ டெஸ்லாவினுடைய பங்குகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது, ஐரோப்பாவில் அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து குறைஞ்சிருக்குது, அமெரிக்காவில் குறைஞ்சிருக்குது, நாசாவினுடைய ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டதுனால ஸ்பேஸ் எக்ஸினுடைய திட்டங்களும் வந்து பாதிக்கப்படுகிறது. இப்படி நீங்கள் வந்து அரசியலில் கவனம் செலுத்தாமல் தொழிலில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி முதலீட்டாளர்கள் வந்து விரும்புகிறாங்க. ஆனால் எலான் மஸ்க் வந்து அரசியலையும் நான் கவனிப்பேன், நிறுவனங்களையும் கவனிப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து ரெண்டு பாதையிலையும் அவர் வந்து பயணிக்க வந்து விரும்புகிறாரு. அது வந்து முதலீட்டாளர்கள் மத்தியில் வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. அவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாதான் இந்த நிறுவனங்களுடைய பங்குகள் என்பது வந்து நீங்கள் தினசரி வர்த்தகத்தில் வந்து அது ஆக்டிவாக வந்து இருக்கும். இல்லைன்னா அது ஆக்டிவாக இல்லாமல் போயிடும், பங்கு சந்தையில் வீழ்ச்சியும் வந்து அடையும்.
ட்ரம்ப்புக்கு எதிராக எலான் மஸ்க் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த யுத்த களம் என்பது அமெரிக்க மக்களால் வந்து உண்மையாகவே வரவேற்கப்படுகிறதா, இல்லை இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி மூணாவது பெரிய கட்சி யாரும் வளர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கிறது?
நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து இது ட்விட்டரில் தான் வந்து மக்கள் ஆதரிக்கிறாங்க, எக்ஸ்தலத்தில் தான் ஆதரிக்கிறாங்களே தவிர யதார்த்த களம் என்பது வந்து
Fine time media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் இடதுசாரி செயற்பாட்டாளருமான மதிப்பிற்குரிய திரு நாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமெரிக்காவில் தற்போது மிகப்பெரிய ஒரு அரசியல் பரபரப்பை வந்து தொற்றிருக்கிறத வந்து பார்க்கிறோம். குறிப்பாக கடந்த சில மாதங்களாகவே எலன் மாஸ்க் அவர்களுக்கும் சரி, அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் அந்த விரிசல் போக்கு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வந்து கொண்டே இருக்கிறது. நான் இல்லாமல் இவர் ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு ஒரு பக்கம் எலன் மாஸ்க் சொல்றாரு. நீ என்ன என்ன ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து எலன் மாஸ்கோடைய கம்பெனிகள் வந்து எந்தெந்த மாதிரியான அமெரிக்காவுடைய அரசாங்கத்தில் ஈடுபட்டிருக்கோ அதையெல்லாமே வந்து ரிஜெக்ட் பண்ணும் பல விஷயங்களை அவர் செஞ்சுட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமான போர் முற்றி போய் ஒரு கட்டத்தில் வந்து அரசியல் கட்சியே தொடங்கும் அளவுக்கு போய் நின்றுட்டாரு எலன் மாஸ்க் அவர்கள். இந்த பிரிவினுடைய மூல காரணம் எங்கே ஆரம்பித்தது? இப்போ மூன்றாவது ஒரு கட்சியை வந்து அமெரிக்க மக்கள் ஏற்பார்களா?
எலான் மாஸ்க் வந்து அதிபர் ட்ரம்பு வந்து முதல் டேர்மில் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போதே அப்போ வந்து சந்திக்கிறார் 2017-18 காலகட்டத்தில். அப்போது வந்து இவர் வந்து அதிபருடைய தொழில்நுட்ப ஆலோசனை குழு அதில் இவரை வந்து சேர்க்குறாங்க, அதில் சேர்றாரு. அப்படி தான் அவருக்கும் ட்ரம்புக்கும் பழக்கம். பின்னாடி வந்து ட்ரம்ப் வந்து பாரிஸ் காலநிலை ஒப்பந்த மாநாட்டிலிருந்து விலகுறாரு. அதை எதிர்த்து வந்து எலான் மாஸ்க் வந்து அந்த குழுவிலேருந்து விலகுறாரு. ஏன்னா எலான் மாஸ்க் வந்து டெஸ்லா கார் வந்து EV அந்த வெஹிக்கிள் வந்து தயாரிக்கிறாங்க. பசுமை ஆற்றல்னு சொல்கிறோம் இல்லையா, பெட்ரோல் டீசல் இல்லாமல் இந்த மாதிரி பசுமை ஆற்றல் மூலமாக தயாரிக்கிறது. அதை வந்து உலகம் முழுவதும் வந்து ஊக்குவிக்கணும், இனிமேல் எதிர்காலம் அதை நோக்கி தான் வந்து போகணும். இந்த புதைபொருள் வடிவில் இருக்கக்கூடிய எண்ணெய், க்ரூட் ஆயில், கச்சா ஆயில், பெட்ரோல், டீசல் அதை வந்து குறைக்கணும், அதனுடைய கார்பன் உமிழ்வு வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து அதில் பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து ட்ரம்ப் விலகுனதுனாலே இவர் வந்து அந்த குழுவிலேருந்து விலகிடுறாரு. அதன் பிறகு வந்து அவர் முன்னாடி வந்து டெமோக்ராட்டிக் கட்சியும் ஆதரிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு லிபரல். ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் முதலாளி. அவர் வந்து டெஸ்லா கார் தயாரிக்கிறாரு, ஸ்பேஸ் எக்ஸ் மூலமாக ராக்கெட் வந்து விடுறாரு. அதன் பிறகு வந்து ஸ்டார்லிங்கின் மூலமாக சேட்டலைட்லேருந்து இணையம் உலகம் முழுவதும் அந்த சர்வீஸ் வந்து கொடுக்குறாரு. இன்னும் நியூரோலிங்கு, எக்ஸ் தளம், இப்படி பல சொத்துக்கள் அவருக்கு வந்து இருக்குது. இடையில வந்து ட்ரம்ப் வந்து தன்னுடைய கொள்கை பிரச்சாரங்களை எல்லாம் வந்து பேசி ரெண்டாவது அதிபர் தேர்தலுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து பென்சில்வேனியாவில் வந்து ட்ரம்பை கொலை செய்வதற்கான ஒரு முயற்சி வந்து நடக்குது. அதன் பிறகு வந்து எலான் மஸ்க் வந்து நேரடியாக ட்ரம்பை வந்து ஆதரிக்கக்கூடியவராக மாறுகிறார். கிட்டத்தட்ட $250 மில்லியன் வந்து நன்கொடை வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு. நீங்கள் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் டெமோக்ராட்டிக் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இந்த நன்கொடைகள் என்பது வந்து கண்டிப்பாக வேணும். இந்த நன்கொடைகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய லாபியிஸ்ட் இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு துறை சார்ந்தது, ஃபார்மசூட்டிக்கல்ஸ், அப்புறம் வந்து மிலிட்ரி வெப்பன்ஸ் தயாரிக்கிறவங்க, அதே போல் வந்து டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள், அப்புறம் வந்து என்ஆர்ஏன்னு சொல்லக்கூடிய National Rifle Association, US Chamber of Commerce, Wall Street, இப்படி பல லாபி பண்ணுற குழுக்கள் வந்து பணக்கார முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள் குழுக்கள் தான் இந்த ரெண்டு கட்சியும் வந்து ஆதரித்து இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது எலான் மஸ்க் வந்து ட்ரம்பை வந்து ஆதரிக்கிறார். ட்ரம்பினுடைய கொள்கைகள் எல்லாமே அவர் வந்து ஆதரிக்கிறார். ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற பிறகு எலான் மஸ்கை வந்து இந்த அரசினுடைய செயல்திறன் மேம்பாட்டுத்துறை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, அந்த துறையில் வந்து இவருக்கு தலைவர் பதவியை கொடுத்து அரசினுடைய செலவுகளை வந்து குறைக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. எலான் மஸ்கும் அதில் வந்து சேர்ந்து என்ன செய்கிறாருன்னா, யூஎஸ் ஃபெடரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஊழியர்களை வந்து வேலை நீக்கம் செய்கிறாரு. வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து கடும் நிர்பந்தத்தை வந்து கொடுக்குறாரு. ஒரு வீக்லி ரிப்போர்ட் வந்து கொடுக்கணும், ஒர்க் ரிப்போர்ட்டு இப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் பசங்களை நடத்துகிற மாதிரி வந்து நடத்துகிறாரு. அது போக வந்து யூஎஸ் எய்டு இந்த மாதிரி பல நலத்திட்டங்கள் இதற்கான உதவிகளையெல்லாம் வந்து கட் பண்ணுறாரு. கட் பண்ணி அவங்க வந்து நாங்கள் இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இத்தனை பில்லியன் டாலர் வந்து செலவுகளை குறைப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவர் அப்படி வேலை பார்க்கும் பொழுதே வந்து அமெரிக்க மக்கள், தொழிற்சங்கங்கள், அரசு ஊழியர்கள் எல்லார் மத்தியிலுமே எலன் மாஸ்க்குக்கு வந்து கெட்ட பேர் வந்து ஏற்படுது. ஆனால் ட்ரம்ப் வந்து அவரை சப்போர்ட் பண்ணுறாரு, எப்படியாவது இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்னொரு புறம் இவருக்கும் அவருக்குமான முரண்பாடு வந்து எப்படி தோன்றுதுன்னு கேட்டிங்கன்னா, ட்ரம்பினுடைய வரிப்போர் இருக்கு இல்லையா, அந்த வரிப்போரில் வந்து எலான் மஸ்கினுடைய டெஸ்லா காரும் வந்து பாதிக்கப்படுது. சைனாவில் வந்து தயாரிக்கிறாங்க, தயாரிச்சுட்டு அதை மற்ற நாடுகளுக்கு இறக்குமதி பண்ணுறாங்க. சைனாவுக்கு இவர் வந்து 135 பெர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டால் அது வந்து டெஸ்லா காருக்கும் வந்து பொருந்தும். அதே போல் வந்து ஐரோப்பாவில் வந்து டெஸ்லா காரினுடைய மார்க்கெட் வந்து கணிசமாக வந்து குறைகிறது. இப்படி வந்து அவர் வந்து பாதிக்கப்படுறாரு. உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸுக்கு கொடுக்கக்கூடிய மானியங்கள், கிராண்ட்ஸை வந்து கட் பண்ணுறாரு. அதுக்கு பதிலாக வந்து ட்ரில் பேபி ட்ரில்னு சொல்லி வந்து க்ரூட் ஆயிலுக்கான உற்பத்தி வந்து அதிகப்படுத்துவதற்கு வந்து அதை வந்து ஆதரிக்கிறார் அதிபர் ட்ரம்ப். இதெல்லாமே மறைமுகமாக வந்து எலான் மஸ்க்கு பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த ஜூலை மாதம் வந்து ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு ஒரு மசோதா, அந்த மசோதாவை வந்து தாக்கல் செஞ்சு அது வந்து நிறைவேற்றப்படுகிறது. அது வந்து செனட்லேயும் சரி, பிரதிநிதிகள் சபையிலையும் குடியரசுக் கட்சிக்கு வந்து ஒரு சொற்ப மெஜாரிட்டி வந்து இருக்குது. அதை வைத்துக்கொண்டு அந்த பில் வந்து நிறைவேற்றப்படுது. இந்த பில்லை வந்து எலான் மஸ்க் வந்து எதிர்க்கிறார். என்ன எதிர்க்கிறாருன்னா, நம்ம வந்து ஏற்கனவே செலவை குறைக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த பில்லின் மூலமாக அமெரிக்காவினுடைய கடன் வந்து இன்னும் ஒரு 3லேருந்து 4 ட்ரில்லியன் டாலர் வந்து அதிகரிக்கும், இது வந்து அமெரிக்காவை வந்து ஒரு கடன்கார தேசமாக வந்து மாற்றும் இப்படின்னு சொல்லி அதை வந்து எதிர்க்கிறாரு. ரெண்டாவது வந்து ட்ரம்பினுடைய குடியேற்ற கொள்கைகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து சாதாரண மக்கள் பாதிக்கப்படுறது எலான் மஸ்க்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவருடைய நிறுவனங்களுக்கு தேவைப்படுகின்ற ஒரு திறன் சார்ந்த ஊழியர்கள், திறமை வாய்ந்த ஊழியர்கள், அவங்க வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து அவங்கள வேலைக்கு சேர்க்கிறதுனா அதுக்கு வந்து நெருக்கடி வருது. இதில் வந்து அவர் பாதிக்கப்படுறாரு. இப்படி வந்து அப்புறம் வந்து ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில்லை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இவி வெஹிக்கிள்ஸுக்கான வந்து கடன்கள், கிராண்ட்ஸு, மானியங்கள் எல்லாத்தையும் ரத்து பண்ணிவிட்டு பெட்ரோல் டீசல் கார்களுக்கான இதை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அதற்கான ஆதரவை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. இது நேரடியாக வந்து டெஸ்லாவை வந்து பாதிக்குது. அதே போல் வந்து நாசாவினுடைய பல திட்டங்களை வந்து ரத்து பண்ணுறாங்க. அந்த ரத்து பண்ணும்போது அதில் வந்து எலான் மஸ்குடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து பாதிக்கப்படுகிறது. இப்படி அந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல்ல இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஸ்னாப்புன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய ஏழை மக்களுக்கான சத்துணவு கொடுக்கக்கூடிய திட்டம், அதற்கான ஒதுக்கீடை வந்து பல மில்லியன் டாலர் வந்து குறைக்கிறாரு. இது அங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள், ஏழைகளை வந்து பாதிக்கும். அதே போல் வந்து மெடிக்கேடு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர் மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது, எல்லாம் தனியார் மருத்துவமனை தான். அவங்க அதில் வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் இருந்தால் மட்டும்தான் தனியார் மருத்துவமனைகளை வந்து சிகிச்சை பெற முடியும். அந்த இன்சூரன்ஸ் வந்து கொடுப்பதற்கான அந்த மெடிக்கேடுன்னு ஒரு திட்டம் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேற்பட்ட அமெரிக்க மக்கள் அதனால் பயன்பெறுறாங்க. அதை வந்து அதற்கான பட்ஜெட்டை வந்து இப்போ வெகுவாக குறைக்கிறாரு. இப்படி மக்களுக்கு எதிரான திட்டங்களும் அந்த பில்லில் வந்து இருக்குது. எலான் மஸ்க்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தன்னுடைய நிறுவனங்கள் பாதிக்கப்படுகிறது, நம்ம $250 மில்லியன் கொடுத்துமே கூட இவர் வந்து நன்றி இல்லாமல் நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து மோதல் வருது. அது எக்ஸ் தளத்துலேயும் சரி, ட்ரம்போட அந்த சோஷியல் ட்ரூத்து அந்த சைட்லேயும் சரி, மாறி பேர் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. மஸ்க்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவரை ட்ரம்பை பார்த்து நன்றி இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசாங்கத்தினுடைய சிக்கன நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சொன்னால் முதல்ல டெஸ்லா காருக்கான மானியத்தெல்லாம் ரத்து பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் எலான் மஸ்க் வந்து நான் தென்னாப்பிரிக்காவுக்கு நாடு கடத்திடுவேன். 2002 தான் எலான் மஸ்க்கு வந்து அமெரிக்க குடியுரிமையே கிடைக்குது. இப்படி வந்து அவங்களுடைய வார்த்தை போர் வந்து நடக்குது. அப்புறம் வந்து எலான் மஸ்க் வந்து எப்ஸ்டீன் சொல்லக்கூடிய அந்த பாலியல் குற்றவாளி அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாரு. அவருடைய கிளையண்ட் லிஸ்ட்டில் வந்து ட்ரம்ப் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி போடுறாரு. பின்னாடி அதுக்கெல்லாம் வந்து அதை நீக்கிட்டு வந்து சாரி கேட்குறாரு. இப்படி மாறி மாறி ரெண்டு பேருக்கிடையே பிரச்சனை வருது. இதில் வந்து கிளைமேக்ஸாக வந்து இந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் வந்து நிறைவேற்றுறது தான் எலான் மஸ்க் வந்து இந்த மூன்றாவது கட்சியை ஆரம்பிப்பதற்கான காரணம். அமெரிக்கா பார்ட்டி அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ட்விட்டரில் வந்து கேட்குறாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்சத்துக்கு மேற்பட்டவர் வந்து அதில் வாக்களிக்கிறாங்க. அதில் பெரும்பான்மையினர் வந்து இப்படி ஒரு மூன்றாவது கட்சி வந்து தேவை அப்படின்னு சொல்லி அவங்க வாக்களிக்கிறாங்க. இதுதான் அவர் அந்த கட்சியை ஆரம்பிப்பதற்கான பின்னணி.
இப்போ அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கருப்பின மக்களாக இருக்கட்டும், ஜனநாயகத்தை நம்புகிற சக்திகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து எப்பவுமே ஜனநாயக கட்சியின் பின்னால் நிற்பவர்களாக தான் வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். குறிப்பாக லாஸ்ட்டாக இருந்த கமலா ஹாரிஸ் பிறகு இவங்க வரைக்குமே நம்ம வந்து பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் குடியரசுக் கட்சி, அங்கே உள்ள ரிப்பப்ளிக் பார்ட்டி, இவங்க வந்து டோட்டலாக வலதுசாரி சிந்தனையாளர்களாக வந்து இருக்காங்க. குறிப்பாக அங்குள்ள வெள்ளை ஆதிக்கத்தின் நிலைநிறுத்துகிற ஒரு மக்களாக வந்து இருக்கிறாங்க. இவங்க வந்து அமெரிக்கா வந்து அமெரிக்கர்களுக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வந்து இருக்கிறாங்க குடியரசுக் கட்சியினர். ஸோ இதை தாண்டி அமெரிக்கா பார்ட்டின்னு உருவாக்கி இருக்கக்கூடிய எலான் மஸ்க்கு என்ன மாதிரியான கொள்கைகள் வந்து வரையறுக்கப்படும் நினைக்கிறீங்க?
அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி இது ரெண்டை தாண்டி வந்து மூன்றாவது கட்சி அப்படின்னு ஒன்று வெற்றி பெறலை. 1912 வந்து ரூஸ்வெல்ட் அவர் வந்து ப்ரோக்ரஸிவ் பார்ட்டி அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து கிட்டத்தட்ட 27% வாக்குகள் வந்து பெறுகிறார் அதிபர் தேர்தலில். ஆனால் வந்து அது கடைசியில் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்பாய்லராக மாறி குடியரசுக் கட்சியினுடைய வாக்குகள்லாம் வந்து குறைந்து போய் ஜனநாயக கட்சி வேட்பாளர் வந்து வெற்றி பெறுகிறார். அதே போல் 90களில் போரா அப்படின்னு ஒருத்தர், அவர் அதே மாதிரி போட்டிட்டு 17% வாக்குகள் வாங்குறாரு. அந்த எலக்ட்ரல் காலேஜ் வாக்குகள் எதுவும் அவருக்கு வந்து கிடைக்கல. அவரும் ஒரு ஸ்பாய்லராக மாறுகிறார். இன்னும் லிபர்டேரியன், கிரீன் பீஸ் பார்ட்டி இப்படி இந்த கட்சிகள்லாம் இருக்குது. இந்த கட்சிகள்லாம் 1லேருந்து 5% வாக்குகள் மட்டும்தான் வந்து பெறும். இது வந்து குடியரசுக் கட்சிக்கோ அல்ல ஜனநாயக கட்சிக்கோ வந்து ஒரு சேதாரத்தை வந்து ஏற்படுத்தும். இப்படி ஒரு ஸ்பாய்லர் ரோல் தான் வந்து மூன்றாவது கட்சி என்பது வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டியும் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அமெரிக்கா முழுவதும் ஒரு பலம் வாய்ந்த கட்டமைப்பு கொண்டவங்க. மாநிலத்துக்கு மாநிலம், ஊருக்கு ஊர் ஒரு கட்டமைப்பு இருக்குது. அவங்க வந்து அவங்களால ஃபண்டு நிறைய திரட்ட முடியும். இந்த பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் பிரிந்து நின்று கொண்டு ரெண்டு கட்சிகளையுமே வந்து மாறி மாறி ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழல். வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சிகளுக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. உள்நாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி கருப்பின மக்கள், மற்ற நாட்டு மக்கள்லாம் வந்து ஓரளவு முற்போக்காக இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியை ஆதரிக்கக்கூடியதை வந்து பார்ப்போம். ரிப்பப்ளிகன் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் வலதுசாரி. அதில் ட்ரம்ப் வந்து இன்னும் மோசமான வலதுசாரி. அவர் வந்து நேரடியாக முஸ்லீம்களையோ மற்ற மக்களையோ வெறுக்கிறவர். அதனால தான் வந்து இந்த இல்லீகல் இமிகிரண்ட் சொல்லக்கூடிய சட்டவிரோத குடியேறிகளை அவர் வந்து ஃப்ளைட்டில் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து அனுப்பிட்டுருக்கிறாரு. அந்த ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில்லில் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெளிநாட்டினர் வந்து நாடு கடத்துவதற்கான அந்த பட்ஜெட்டை அதிகப்படுத்தியிருக்கார். அந்த டிடென்ஷன் சென்டர் இருக்கு இல்லையா, தடுப்பு காவல் மையங்கள், அது வந்து 1,00,000 பெட்டு இருக்கிற மாதிரியாக வந்து அதுக்கு செலவு ஒதுக்கியிருக்காரு. அந்த சுங்கத்துறை அதிகாரிகளுக்கான செலவுகளை வந்து அந்த துறையினுடைய செலவுகளை வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாரு. அதே போல் மெக்சிகோவினுடைய பார்டர் சுவர் கட்டுற திட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து பட்ஜெட் வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாரு. இராணுவத்துக்கு அதிகப்படுத்தியிருக்கிறாரு. இப்படி வந்து ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி வந்து செயல்படுகிறது. அதனால் எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கார்ப்பரேட் முதலாளி.
அவர் வந்து எக்ஸ் தளம் கையில் இருக்கிறதுனால அவர் ஒரு பெரிய பிரச்சாரங்கள் அவரால் வந்து செய்ய முடியுது. ஆனால் யதார்த்த உலகத்தில் வந்து நீங்கள் போய் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றாக நீங்கள் வந்து நினைக்க செய்ய முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். இப்போ வந்து மிட் டேர்ம் எலெக்ஷன் வந்து வரப்போகுது. எதுக்குன்னா பிரதிநிதிகள் சபை, செனட்டு ரெண்டுக்குமே வந்து வரப்போகுது. அமெரிக்க பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பிரதிநிதிகள் சபை அப்படின்றது 435 பேர். அவங்க வந்து ஒரு மாநிலத்தில் தொகுதி வாரியாக வந்து தெரிவு செய்யப்படுவாங்க. மக்கள் நேரடியாக வாக்கு போட்டு தெரிவு செய்வாங்க. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த பிரதிநிதிகள் சபை தேர்தல் வந்து நடக்கும். அதன் பிறகு வந்து செனட்டு தேர்தல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் 100 பேர் தான் செனட் மெம்பர்ஸ். அவங்களில் மூன்றில் ஒருத்தருக்கு வந்து 6 வருஷத்துக்கு ஒருக்க எலெக்ஷன் நடக்கும். அவங்களுடைய பதவிக்காலம் வந்து 6 வருடம். இந்த மூன்றில் ஒரு பங்குன்னா 33 அல்லது 34 பேருக்கான எலெக்ஷன் வந்து நடக்கும். இந்த எலெக்ஷன் வந்து இன்னும் சில மாதங்களில் வரப்போகுது. எலான் மஸ்குடைய பாயிண்ட் என்னென்னா, இந்த இடைத்தேர்தலில் நம்ம வந்து சில செனட்டர்களையோ பிரதிநிதிகளையோ வென்று விட்டால் நம்ம வந்து பாராளுமன்றத்தில் வந்து நம்ம ஒரு கெத்து காட்ட முடியும். ஏதாவது இந்த மாதிரி பில்லு மசோதாக்கள் வந்துச்சுன்னா அதை எதிர்த்து வாக்களிக்க முடியும் அப்படின்னு அவர் வந்து நினைக்கிறாரு. ஆனால் அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து குடியரசுக் கட்சியினுடைய வாக்குகளை வந்து பிரித்து ஜனநாயக கட்சிக்கு வந்து மறைமுகமாகத்தான் அது ஆதரவாக போய் சேரும். ஏன் அப்படின்னு சொன்னால், எலான் மஸ்கை ஆதரிக்கக்கூடிய அந்த இளம் வாக்காளர்கள், இவர் பெரிய தொழில்நுட்ப முனைவர்ன்றதுனால ஆதரிக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே வந்து குடியரசுக் கட்சியை வந்து ஆதரிக்கிறாங்க. இவங்க இப்போ வந்து இவங்கெல்லாம் வந்து எலான் மஸ்க்காக ஓட்டு போட்டாங்கன்னா அது குடியரசுக் கட்சிக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் எலான் மஸ்க்கு ஜெயிக்க முடியுதோ இல்லையோ, ஜனநாயக கட்சிக்கு அது ஒரு பெரிய ஆதாயமாக வந்து இருக்கும். அதனால் கடந்த கால வரலாறுல வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மூன்றாவது கட்சி வந்து எப்படியும் வெற்றி பெற முடியாது அப்படின்றதான் வந்து யதார்த்தம். ஆனால் எலான் மஸ்க் வந்து ஒரு பெரிய முதலாளி. அவர் வந்து பல பில்லியன் டாலர் சொத்து இருக்குது. உலக பணக்காரர்களில் முதல் வரிசை பணக்காரர்கள் அவரும் வந்து ஒருத்தர். ஆனால் நீங்கள் கல்லாப்பெட்டி வந்து கையில் இருக்கிறதுனாலே மொத்த உலகமும் உங்களை இப்போ அடங்கி நடக்கும் அப்படின்னு ஒரு நினைப்பு வந்து வந்துடும் இல்லையா? அப்படிப்பட்ட சிந்தனையை கொண்டவராக இருக்காரே தவிர மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் அவர் வந்து பேசலை. தன்னுடைய நிறுவனங்கள், ஒரு முதலாளியாக தன்னுடைய நிறுவனங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளைத்தான் அவர் வந்து பேசுகிறாரே தவிர இப்படி அவர் வந்து பேசலை. ஆனால் அந்த இளம் வாக்காளர்களை ஓரளவு அவர் வந்து கவர முடியும். இந்த மாதிரி டெக்னாலஜி சம்மந்தப்பட்டவங்க, 2K kids இவங்கெல்லாம் கவர முடியும். இதெல்லாம் இருந்துமே கூட அவர் வந்து ஒரு மூன்றாவது கட்சியாக ஒரு மாற்றாக இதில் வந்து நுழையிறது என்பது வந்து சிரமம்.
இப்போ எலான் மஸ்க் அவர்களுடைய இந்த நடவடிக்கைகளை அவர் பிஸ்னஸ் பண்ற மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களும் அங்குள்ள அரசாங்கங்களும் எப்படி பார்க்கும்?
இல்லை, மற்ற அரசாங்கங்களுக்கு இதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் எலான் மஸ்க் நிறுவனங்களில் வந்து முதலீடு போட்டிருக்கின்ற அந்த முதலீட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய நிதி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இவர் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து அரசியல்னு போய் இப்போ டெஸ்லாவினுடைய பங்குகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது, ஐரோப்பாவில் அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து குறைஞ்சிருக்குது, அமெரிக்காவில் குறைஞ்சிருக்குது.
நாசாவினுடைய ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டதுனால ஸ்பேஸ் எக்ஸினுடைய திட்டங்களும் வந்து பாதிக்கப்படுகிறது. இப்படி நீங்கள் வந்து அரசியலில் கவனம் செலுத்தாமல் தொழிலில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி முதலீட்டாளர்கள் வந்து விரும்புகிறாங்க. ஆனால் எலான் மஸ்க் வந்து அரசியலையும் நான் கவனிப்பேன், நிறுவனங்களையும் கவனிப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து ரெண்டு பாதையிலையும் அவர் வந்து பயணிக்க வந்து விரும்புகிறார். அது வந்து முதலீட்டாளர்கள் மத்தியில் வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. அவங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாதான் இந்த நிறுவனங்களுடைய பங்குகள் என்பது வந்து நீங்கள் தினசரி வர்த்தகத்தில் வந்து அது ஆக்டிவாக வந்து இருக்கும். இல்லைன்னா அது ஆக்டிவாக இல்லாமல் போயிடும், பங்கு சந்தையில் வீழ்ச்சியும் வந்து அடையும். அதனால் வந்து மற்ற நாடுகளை விட குறிப்பாக வந்து முதலீட்டாளர்கள் வந்து இவரை வற்புறுத்துகிறாங்க. ஒன்று, ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பாவுக்கு அதிக வரி விதிக்கக்கூடாது அப்படின்றது எலான் மஸ்கினுடைய கருத்து. ஏன்னா அங்கே வந்து டெஸ்லா கார் வந்து ஒரு பெரிய பங்கை வந்து கொண்டிருந்தது. ட்ரம்பினுடைய வரிப்போர் காரணமாக ஐரோப்பாவில் அந்த EV அந்த செக்டாரில் வந்து இவங்களுடைய கார் விற்பனை என்பது பெரிதும் வந்து குறைஞ்சி போயிருக்கு. இந்த வகையில் ஐரோப்பிய நாடுகள் வந்து எலான் மஸ்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்ற முறையில் வந்து சொல்லலாம்.
ட்ரம்ப்புக்கு எதிராக எலான் மஸ்க் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த யுத்த களம் என்பது அமெரிக்க மக்களால் வந்து உண்மையாகவே வரவேற்கப்படுகிறதா, இல்லை இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி மூணாவது பெரிய கட்சி யாரும் வளர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கிறது?
நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து இது ட்விட்டரில் தான் வந்து மக்கள் ஆதரிக்கிறாங்க, எக்ஸ் தளத்தில் தான் ஆதரிக்கிறாங்களே தவிர யதார்த்த களம் என்பது வந்து வேறு. நீங்கள் சாதாரண தொழிலாளிகள், மக்கள், அந்த அகதிகளாக வாழக்கூடிய மக்கள், வெளிநாட்டினர், இவங்க மத்தியில எல்லாம் வந்து எலான் மஸ்க்குக்கு வந்து கெட்ட பேர் தான் இருக்குது. அவர் வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ் தளத்தில் வந்து, அதாவது நீங்கள் அமெரிக்காவில் வந்து வாக்களிக்கும் சதவீதம் வந்து குறைவு. எப்போவுமே நீங்கள் ஒரு ஒப்பீனியன் போல் எடுத்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கட்சிகளுக்கும் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லக்கூடியவங்களும் சைஸபிளாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து வாக்கு போட மாட்டாங்க, மூன்றாவது கட்சியும் ஆதரிக்க மாட்டாங்க. ஏன் ஆதரிக்க மாட்டாங்கன்னா, ஓட்டு போடுவதன் மூலமாக ஒரு ஸ்பாய்லர் எஃபெக்ட் ஏற்பட்டு அதனால் வந்து வாக்கு வந்து விரயமாயிடக்கூடாதுன்றதுக்காக ரெண்டு கட்சிகளில் குறைந்த தீமை உள்ள கட்சி எது அப்படின்னு சொல்லி ஜனநாயக கட்சியோ அல்லது குடியரசு கட்சியோ தெரிவு செய்கிறதா அவங்களுடைய வழக்கம். அதனால தான் மூன்றாவது கட்சிகள் எதுவும் வந்து எடுபடலை. அதனால் எலான் மஸ்க்கு வந்து மக்கள் மத்தியில் நல்ல பேர் இல்லை. முதலீட்டாளர்கள், கார்ப்பரேட் கம்பெனிகள், ஐரோப்பிய நாடுகள் இவங்க மத்தியில் அவருக்கு பேர் இருக்கலாமே தவிர பெரும்பாலான அமெரிக்க மக்கள் வந்து அவரை வந்து ஆதரிப்புகிறதா சொல்ல முடியாது. அமெரிக்காவிலிருந்து பணியாற்றுகின்ற படிக்கின்ற வெளிநாட்டினர் மத்தியிலையும் அவருக்கு வந்து பெரிய ஆதரவு வந்து இல்லை. குடியரசுக் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த வலதுசாரி பிரிவினரில் ஒரு பிரிவினர் இளைய வாக்குகளை வந்து இவர் கவர்ந்து வச்சிருக்கிறார். அது மட்டும்தான் இவருக்கு பேஸு. அந்த பேஸை வைத்துக்கொண்டு இவர் மூன்றாவது கட்சி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பயணிப்பது என்பது ரொம்ப சிரமமானது அப்படின்னு சொல்லலாம்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்த ஒரு நடவடிக்கையின் காரணமாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எய்ட்ஸ்பால் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களுக்குள்ள ஒரு இறப்பு ஏற்படலாம், அது மட்டும் இல்லாமல் HIV தொற்று அதிகமாக பரவலாம் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து ஒரு செய்தியை சமீபத்தில் படிக்க முடிந்தது. ஏன் இந்த USAIDயில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் இது மாதிரியான ஒரு வரி நிதி அளிப்பதை வந்து நிறுத்துறாருன்னு நினைக்கிறேன்?
இதுவும் வந்து ட்ரம்மும் எலான் மஸ்கும் சேர்ந்து எடுத்த நடவடிக்கை தான். அந்த அரசு செயல்திறன் மேம்பாட்டுத் துறையில் வந்து எலான் மஸ்க்கு சேர்ந்து செய்யும்போதே USAID மூலமாக மூன்றாம் உலக நாடுகளுக்கு செய்து வந்த நலப்பணிகளை வந்து அந்த பட்ஜெட்டை வந்து குறைக்கணும், கட் பண்ணணும், நிறுத்தணும் அப்படின்னு வந்து முன்மொழிஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை வந்து செய்கிறாங்க. இந்த USAID என்பது வந்து ஏழை நாடுகளுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி சத்துணவு கொடுக்குறதா இருக்கட்டும், நோய்களுக்கு சிகிச்சை கொடுக்குறதா இருக்கட்டும், கல்வி ரீதியில் உதவி பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி பல வழிகளில் வந்து அவங்க உதவி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை முற்றிலும் நிறுத்தப்பட்டதுனால அந்த நலத்திட்டங்கள் எல்லாமே பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல ஏழை நாடுகள் வந்து பாதிக்கப்படும். அதே போல் வந்து ஆசிய நாடுகள் பல நாடுகள் வந்து பாதிக்கப்படும். இதனால் வந்து கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரு வருடத்திற்கு இறந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வல்லுநர்கள் வந்து மதிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் இது வந்து கொஞ்சமும் ஒரு இரக்கமும் இல்லாத ஒரு சர்வாதிகார நடவடிக்கை அப்படி தான் வந்து சொல்ல முடியும். ட்ரம்பை பொறுத்தவரை ட்ரம்புமே ஒரு முதலாளி தான். அவர் வந்து ட்ரம்ப் டவர்னு சொல்லி ஒரு தொழில் நடத்துகிறாரு, ரியல் எஸ்டேட்டு, ஹோட்டல் பிஸ்னஸ் இதெல்லாம் நடத்துகிறாரு. ஆனால் பெரிய முதலாளி கிடையாது. எலான் மஸ்க் வந்து ஒரு பெரிய முதலாளி. இவங்க முதலாளிகளாக இருக்கிறதுனால மக்களுக்கு செய்யப்படுகின்ற இந்த நலத்திட்டங்கள் பற்றியெல்லாம் இவங்களுக்கு வந்து கவலை கிடையாது. எப்படியாவது அமெரிக்காவினுடைய செலவை வந்து குறைக்கணும், அதுக்கு வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து குறைக்க, கடந்த காலத்தில் வந்து தேவையில்லாமல் நிறைய செலவழிச்சிருக்கோம் அப்படின்ற முறையில் அவங்க வந்து இதை வந்து செய்கிறாங்க. இது வலதுசாரிகளுக்கே ஒரு உரிய ஒரு பண்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதனால் வந்து இறந்து போகிறதோ பாதிப்படைவதோ அது வந்து உறுதி.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் நன்றி சார்.
நன்றி.